ஓம் சாந்தி. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய சிந்தனைக்காக தீர்வுகளின் தேடலில் சில ஆச்சரியங்களுக்கும் சோதனைகளுக்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு நதியை போன்றுதான். எந்நேரமும் நாம் எல்லோருமே ஓடிக்கிட்டே தான் இருக்கிறோம். இந்த ஓட்டத்தில் நாம் எதையோ தேடி தேடி அலைகிறோம். பல சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, நமக்கு முன்பாக வாழ்க்கை ஒரு சவாலை கொண்டு வருகிறது. அதற்கான தீர்வை தேடித்தான் நம்ம எல்லோருமே ஓட்டமாக ஓடிக்கிட்டே இருந்தோம். அந்த புதிரெல்லாம் ஒரு விதமான பரீட்சை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பரீட்சையினுடைய ரிசல்ட் என்ன ஆகுது அப்படின்னு பார்க்குறப்போ, ஒன்று வெற்றி கிடைக்கும், இல்லை தோல்வி. வெற்றி அடைஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சதா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. தோல்வி அடைஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம இன்னொரு தடவை எழுத வேண்டியதாக இருக்கிறது. அதே போல் தீர்வை எதிர்பார்க்கிறவங்க சோர்ந்து போகாமல் ஆச்சரியமூட்டக்கூடிய விஷயங்கள் வந்தாலும் சரி, சோதனை வந்தாலும் சரி, முன்னேறிக்கிட்டே போவாங்க. ஆகவே இன்றைய நாள் முழுவதும் அத்தகைய தீர்வுகளின் தேடலில் மூழ்கி எந்த சூழலுக்கும் தயாராக இருப்போம். நன்றி. ஓம் சாந்தி.